P K R கட்சி நீண்ட காலமாக கடைபிடித்து வரும் பொது விவாதம் மற்றும் கருத்து பரிமாற்ற கலாச்சாரம்தான் அதன் வலிமைக்கு அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்துள்ளது என்று டத்தோஸ்ரீ ரவிசி ரம்லி சுட்டிக்காட்டினார். பி கே ஆரில் உள்நிலை ஜனநாயகத்திற்கு பொது விவாதங்கள்தான் அடிப்படை என்றும் கடந்த கால கட்சி தேர்தல்களும் இதில் உள்ளடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பொது விவாதங்கள் நடத்துவதுதான் நமது பாரம்பரியமாகும் என்றும் துணைத் தலைவர் வேட்பாளர்களுக்கும் இளைஞர் பிரிவின் தலைவர் பதவிகளுக்கும் இது பொருந்தும் என்றும் ரவிசி ரம்லி தெரிவித்தார். பொது விவாதம் நடத்த முன்வரும்படி தாம் விடுத்த அழைப்பை நூருல் இசா நிராகரித்திருப்பது பற்றி கருத்துரைத்த போது ரவிசி இதனை தெரிவித்தார். இவ்வார இறுதியில் நடைபெறவிருக்கும் அக்கட்சியின் துணைத் தலைவர் தேர்தலில் நூருல் இசாவும் ரவிசியும் நேருக்கு நேர் மோதுகின்றனர். பொது விவாத அழைப்பை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் வேட்பாளர்களின் தனிப்பட்ட உரிமையாகும். ஆனால் வாக்களிக்கும் வேளையில் பேராளர்கள் இதனை கருத்தில் கொள்வார்கள் என்று ரவிசி இதனை தெரிவித்தார். ஒன் எம்டிபி நிறுவனத்தின் பணத்தில் வாங்கப்பட்ட பல சொத்துகள் வெளிநாடுகளில் இருப்பதால் அவற்றை மீட்டெடுப்பது பெரும் சிரமமாக உள்ளது என்று மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைவர் அசாம்பாக்கி தெரிவித்துள்ளார். இது எளிதான பணி அல்ல என்றும் களவாடப்பட்ட பல சொத்துகள் வெளிநாடுகளில்தான் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிபுணர்களின் உதவி கிடைக்காவிடில் அச்சொத்துக்களை மீட்பதற்கு நீண்ட காலம் பிடிக்கலாம் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். பல்வேறு நாடுகளுக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ள பணத்தை மீட்பதற்கு அனைத்துலக ஒத்துழைப்பு அவசியமாகும். அந்த விவகாரம் சிக்கல் மிக்கதாகவும் குழப்பம் மிக்கதாகவும் உள்ளது என்று அவர் கூறினார். வெளிநாட்டு அதிகாரிகளின் உதவியோடுதான் அதனை கண்டுபிடிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கணக்கியல் மோசடி தடுப்பு செயற்குழு பற்றி கருத்துரைத்த அவர், ஒன் எம்டிபி சொத்துக்களை கண்டுபிடித்து நாட்டுக்கு தருவிக்கும் பணிக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்று அசாம்பாக்கி நம்பிக்கை தெரிவித்தார். பி கே ஆர் துணைத் தலைவர் வேட்பாளர் நூருல் இஸ்ஸா அன்வார் உட்கட்சி மோதல்கள் ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் கட்சியின் அழிவுக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ளார். கட்சி தேர்தல்கள் முடிந்ததும் அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் ஒன்றிணைக்குமாறு பி கே ஆர் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மகள் இவ்வாறு வலியுறுத்தினார். எதிர்வரும் சவால்களை கையாள முடியாத ஒரு பி கே ஆர் அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளில் மறைந்துவிடும் என்று அவர் எச்சரித்தார். தேர்தல் சமயத்தில் நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதில்தான் முடிவடைகிறோம். தேர்தலுக்கு பிறகு நாம் முன்னேற வேண்டும் என்று அவர் நேற்று நெகிரி செம்பிலானில் தெரிவித்தார். அடுத்த இருபத்தி நான்கு மாதங்களில் கட்சியை அடுத்த பொதுத் தேர்தலுக்கு தயார்படுத்துமாறு அனைத்து தலைவர்களையும் அவர் வலியுறுத்தினார். அடுத்த இருபத்தி நான்கு மாதங்களில் ஓரங்கட்டப்பட்ட இடங்களை வெல்வதற்கான நமது முயற்சிகளை வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். கட்சியை வலுப்படுத்தவும் பி கே ஆர் மீது சுமத்தப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சமாளிக்கவும் மத அறிஞர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக நூருல் இசா தெரிவித்தார். இதே போன்ற சூழ்நிலைகளில் பாஸ் கட்சியின் ஆன்மீக தலைவர் நிக் அசீஸ் நிக் மாட் கட்சியுடன் உறுதியாக நின்ற நாட்களை அவர் நினைவு கூர்ந்தார். கட்சி உறுப்பினர்கள் தங்கள் லட்சியவாதத்தில், குறிப்பாக அதன் அடிமட்ட உறுப்பினர்களை கவனித்துக் கொள்வதில் கட்சியின் நம்பிக்கையில் உறுதியாக நிற்கவும் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள வலுவாக இருக்கவும் அவர் வலியுறுத்தினார். அடுத்து ஐந்து முதல் பத்து ஆண்டுகளில் நாம் இதுவரை சாதித்ததை இழக்க நான் விரும்பவில்லை. இது என்னை பற்றியது அல்ல. நீதியை நிலைநாட்டுவதில் எங்கள் நோக்கம் இது என்று அவர் கூறினார். அம்பாங்ஜெயா தமான் ஸ்ரீ அம்பாங்கில் இந்து ஆலயம் ஒன்றில் தெய்வச் சிலைகளை சேதப்படுத்திய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்நபரை எதிர்கொண்ட அந்த ஆலயத்தின் செயலாளரையும் அவன் மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை எட்டு முப்பத்தி எட்டு மணியளவில் நிகழ்விடத்தில் முப்பத்தி மூன்று வயதான சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டதாக அம்பாங்ஜெயா போலீஸ் தலைவர் அசாம் இஸ்மாயில் தெரிவித்தார். சந்தேக பேர்வழியை காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு அம்பாங்ஜெயா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திடம் இன்று செவ்வாய்க்கிழமை விண்ணப்பம் செய்யப்படும் என்று அறிக்கை ஒன்றின் வழி அவர் தெரிவித்துள்ளார். அந்த சந்தேக பேர்வழி வேலையற்ற நபர் என்றும் அவனுக்கு எதிராக எந்த குற்றப்பதிவுகளும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் மெத்தாம்பெத்தமைன், ஆம்பெத்தமைன் போதைப் பொருட்களை அவன் உட்கொண்டிருப்பது பரிசோதனையின் வழி தெரிய வந்துள்ளது என்று அசாம் தெரிவித்தார். எஃப் ஆர் யூ எனப்படும் கூட்டரசு சேவப்படையின் ஒன்பது வீரர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள லாரி ஓட்டுநர் நேற்று மீண்டும் கைது செய்யப்பட்டார். ரூடி ஜுல்கைரன் மாட் ராடி எனும் நாற்பத்தி ஐந்து வயது நபர் நேற்று பிற்பகல் பனிரெண்டு இருபது மணிக்கு தமது ஜாமீன் தொகையை கட்டிய இருபது நிமிடங்களுக்குள் மீண்டும் கைது செய்யப்பட்டார். கடந்த மாதம் பாகாண்டத்து ஊத்தான் மெலிந்தாங்கில் மாடு ஒன்று களவாடப்பட்ட சம்பவம் தொடர்பில் ரூஸ்டி கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருநிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட சிக்கலான உயர்மட்ட ஊழல் மற்றும் நிதி முறைகேடுகளை கையாளும் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் நடவடிக்கைகளை வலுப்படுத்த கணக்கியல் மோசடி எதிர்ப்பு பணிக்குழு கே கே எஃப் பி நிறுவப்பட்டிருக்கிறது. கணக்கியல் மோசடி தேசிய சொத்துகளின் இழப்பை தடுக்கும் முயற்சிகளில் நாட்டில் உள்ள அரசு நிறுவனங்கள், நிபுணர்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே இந்த நிறுவனத்தின் நோக்கமாகும் என்று ஊழல் தடுப்பு ஆணைய தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்தார். நிதி மோசடி வழக்குகளை கண்டறிதல், ஆய்வு செய்தல் மற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றில் நாட்டில் தற்போதுள்ள நிபுணர்களை மிகவும் திறம்பட பயன்படுத்துவதற்கான ஒரு வியூக முயற்சியாக கே கே எஃப் பி நிறுவப்பட்டுள்ளதை தான் ஸ்ரீ அசாம்பாக்கி சுட்டிக்காட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.